பல்லாவரம் ரெங்கநாதன் சாலையில் நடைபெற்ற மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு அகில இந்திய மருதநாயக மக்கள் கட்சி மற்றும் தாயக மக்கள் கட்சி இணைந்து நடத்திய பாபா சாஹிப் அம்பேத்கர் அவருடைய அறுபத்தி எட்டாவது நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழக அரசை வலியுறுத்தி சாதிவாரி கணக்கு எடுப்பு நடத்தியது என முழக்கத்தோடு துவங்கியது. நிகழ்வில் அகில இந்திய மருதநாயகம் மக்கள் கட்சி செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் எஸ் அசரப் அலி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் தென் சென்னை மாவட்ட செயலாளர் கலீல் பாஷா, தொழிலாளர் நல முன்னணி செயலாளர் சம்சு கசாலி, சிறப்புரை ஆற்றிய தோழமை கட்சிகள் தமிழ் தேச மக்கள் முன்னணி தலைவர் மீதா பாண்டியன், தாயக மக்கள் கட்சி தலைவர் தோழர் தமிழ்ச்செல்வன், அகில இந்திய மருதநாயக மக்கள் கட்சி தலைவர் சோ தமிம் அன்சாரி, தமிழ் தேச விடுதலை கட்சி தலைவர் செந்தமிழ் குமரன், இந்திய சோசியலிஸ்ட் கட்சி தலைவர் மரிய திவாகர், அகில இந்திய மருதநாயகம் மக்கள் கட்சி மாநில இளைஞர் அணி செயலாளர் கலையரசன், இந்திய தேசிய லீக் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் தோழர் ரகமத்துல்லா, தலித் விடுதலை இயக்கம் தலைவர் தோழர் கருப்பையா, நீதி கழகம் தலைவர் பிரேம்நாத் உள்ளிட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
என உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அந்த அகில உலக மனித உரிமை தினத்தில் தமிழகத்தில் நிலவுகின்ற நிலை என்ன? ஒன்றிய அரசினுடைய நிலைப்பாடு என்ன? ஏன் நாம் சாதி வாரியான வாக்கெடுப்பாக அந்த பகுதி மக்கள் போராட்ட களத்திலே இறங்குகிறார்கள்? நீங்கள் சொன்ன விஷயங்களை திருப்பி சொல்ல முடியும் தோழர்களே. நான் ஆட்சிக்கு வந்தால் ஸ்டாலின் மதுரை மேடையிலே பேசியது, எனக்கு பின்னால் இந்த கட்சியில் என் குடும்பத்தார் யாரும் வரமாட்டார் என்ற வாக்குறுதியை கொடுத்தீர்களே. இன்றைய துணை முதலமைச்சர் யார்? மரியாதைக்குரிய கனிமொழி அவர்கள் பேசினார்களே. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இளம் விதவைகளின் எண்ணிக்கை கூடிவிட்டது. இளம் விதவைகளின் எண்ணிக்கை கூடிவிட்டது. மூன்று ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கிறது. இன்றைய விதவைகள் எண்ணிக்கை குறைந்திருக்கிறதா? தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் அதிகபட்சமாக டாஸ்மார்க் வியாபாரத்தை கூட்டுகின்ற எண்ணத்தில் தான் உங்கள் செயல்பாடு இருக்கிறதே தவிர, வியாபாரத்தை பெருக்க வேண்டும், சாராயத்தை விற்பனையாக ஓடவிட வேண்டும் என்கின்ற எண்ணம் தான் உங்களிடம் இருக்கிறதே தவிர.